நல்லா பார்த்துக்கிடுங்க மக்களே. பார்லருக்கு படிக்க போகிறேன் படிக்க போகிறேன்னு சொல்லிட்டு இங்கே வந்த உடனே ஆரம்பிக்கிற வேலையை பாருங்க. என்ன பாருங்க.
ஸ்கூலில் கூட இவ்வளோலாம் எழுதுனதே இல்லை டீர்.
ஆமாம், அது எப்படி தெரியுமா? நல்லா பாருங்க, தமிழும் இங்கிலீஷும் கலந்து எழுது.
தமிழ் இங்கிலீஷ் நமக்கு புரிஞ்ச மாதிரி தான் எழுதணும்னு சொல்லியிருக்காவண்ணா, அதனால தான் நான் எழுதிட்டு இருக்கேன்.
ஆ
நான் பதினஞ்சு வருஷம் கேப் போட்டிருக்கேன் எழுத படிக்க. அதுக்கு பிறகு நான் செய்யலை. அதுக்கப்புறம் செய்யும்போது கொஞ்சம் கை நடுங்குது. என் ஹேண்ட் ரைட்டிங் பார்த்தீங்களா கொஞ்சம் கேவலமாக தான் இருக்கும். எனக்கு மட்டும் தான் புரியும், உங்களுக்குலாம் புரியாது.
ஆமாம், யாருக்கும் புரியாது.
கேவலமாக இருக்கும், யாருக்கும் புரியாது, கேவலமாக இருக்கும்.
ஏன்னா இந்த ஆமாம், தமிழை இங்கிலீஷும் கலந்து எழுதக்கூடாது தெரியுமா?
யார் சொன்னா?
ஆ, பத்தாம் கிளாஸ் பாடத்தில் இருக்குது தெரியுமா? தமிழ் அன்னைக்கு மேலே மிளகாய் அரைச்சி பூசுறது மாதிரி இங்கிலீஷு கூட சேர்த்து எழுதுறது பேசுறது.
யாரோ சொன்ன டைலாக்கை பண்ணி எனக்கு சொல்லியிருக்க, என்னமோ நீங்களே சொன்ன மாதிரி.
யாரோ சொன்ன டைலாக் இல்லை இது. பத்தாம் கிளாஸ் பத்து மார்க் கொஸ்டின்னு.
எங்களுக்கெல்லாம் இல்லை, எங்களுக்கெல்லாம் இருந்தா ஐயோ தப்பு.
நீங்கள் பத்தாம் கிளாஸு போயிருந்தா தானே தெரிஞ்சிருக்கான்.
போனம்டி எக்ஸாம் தான் எழுதலைன்னா ஒரு மாதத்துக்கு முன்னதான், பத்தாம் கிளாஸ் முடிக்கிற ஒரு மாதத்துக்கு முன்னதான் மக்களே நான் நிறுத்துறேன்.
ஆ, டிஸ்கண்டினியூ.
ஆனால் நைன்டி கிட்ஸில் படிச்ச ஞாபகம் எனக்கு வரல. ஒரு வேளை டூ கேல இருந்தோ என்னவோ தெரில. அப்படி ஒரு பாடம் நம்ம நைன்டி கிட்ஸில் இருந்துச்சுன்னா எஸ்ஸா நோவான்னு சொல்லிட்டு போங்க.
பார்த்துக்கோங்க மக்களே, எங்க அம்மாவை டப்பாயை தூக்கி அரைஞ்சிருக்கு, பார்த்துக்கோங்க.
ஆ,
என்னது மக்களே, இவ என்னை ஆசிட்டே இருக்கா மக்களே, நான் எழுதேன்னு.
அவள் என்ன சொன்னா தெரியுமா? எனக்கு மூஞ்சில ஒரு திஷ்டி போட்டு எங்கள் அம்மா வச்சுட்ருக்கு, நல்லா இருக்கான்னு கேட்டேன்.
என்ன பாருங்க மக்களே, இதை பாருங்க, அவ என்ன சொன்னாலும் என்ன பாருங்க. காலையில பிள்ளைய மக்க தூக்கி இறஞ்சி பிள்ளைக்கு மூக்க உடச்சி வச்சிருக்கா. வட்டல்கனி சங்கம் சார்பாக நீங்க வன்மையாக கண்டிங்க, சரியா?
ஆ, ஓகே, பாய்.
ஆ, எங்க கட் பண்ண போறா இது சொல்லு மக்களே.
சரி இருக்கட்டு மக்களே. மக்களே, அம்மா ஒன்றா மக்க எடுத்து எறிஞ்சது சரிதான். நீ என்ன செஞ்சம்மா?
கல்லா தூக்கி அறைய.
அவ பப்ளுவ கல்ல தூக்கி இறைய போனா, இறையல நீ பண்ணிருக்க கூடாது, அது தப்பு தான். ஆனா என் பிள்ளை இறையல. உனக்கு ஒரு சின்ன பிள்ளைகிட்ட இருந்து கல்லை புடுங்கி வைக்க தெரியல, நீ என் பிள்ளைய மூக்க உடைச்சிருக்கா. அப்ப அவளுக்கும் உனக்கு என்ன வித்தியாசம்?
வித்தியாசம் இல்லை. பாய் மக்களே.
கேவலம்.